வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. தாண்டுவதை பற்றி என்ன உணர்கிறீர்கள்? தாண்டுவது என்பது எல்லோருக்கும் எப்படியும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் காரணமாக இருப்பது. அதே போன்று அவனை அறியாமல் அவன் சில துன்பங்களை அவனாகவே தேடி செல்கிறான். பிறகு தாண்டுவதற்கு தடுமாறுகிறான். ஏன் அவனாக தேடி செல்கிறான் என்று பார்த்தால் அது விதியினுடைய விளையாட்டு. இந்த விதியை வெல்ல வேண்டும், நாமும் தள்ளி நிற்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஒப்புதல் பெற்று வர வேண்டும். யாருடைய ஒப்புதல் பெற்று வர வேண்டும்? அவன் அதுவரை நடந்தேறிட்ட அனைத்து விஷயங்களிலும் அவனை அறியாமல் செய்த சில நன்மைகளும், அவனை அறியாமல் செய்த சில நன்மைகளும், அவனை அறிந்து செய்த சில உண்மைகளும், நல்லா கவனிங்க, அறியாமல் செய்த நன்மைகளும் அறிந்து செய்த சில உண்மைகளும் அவனை தக்க வைக்கும், அந்த பிரச்சனையிலிருந்து தாண்ட வைக்கும் என்பதை சண்முகப் பெருமான் 207வது தீப ஆராதனையிலே நமக்கு அவருடைய அருள்பளிக்கின்ற சக்தியை கொடுத்துள்ளார். எல்லாம் இன்பமும் ஒவ்வொருவருக்கும் பெருகட்டும், துன்பம் இல்லாமல் காத்தருளட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தவசித்தர் முருகனடிமை சே. மனோகரன், கோவை. பதிவு சரவணபவன்.